மக ஜெய குருத ஜெய குரு பிரசாரம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்சூலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்தரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதி வந்து புதன் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி சூரியன் பதினொன்று லாபஸ்தானம் அவரும் பத்தாம் இடத்துல போய் திக்பலம் பலம் ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுறது எவ்வளவு வந்து இருக்கோ பவர்ஃபுல்லோ அதே அளவுக்கு கிரகம் வந்து திக்பலம் அடைகிறதுங்கிறது உச்சத்துக்கு மீறின ஒரு விஷயம் அதனால வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது அது இல்லாம பத்தாம் இடத்துல வந்து புத யோகம் நிபுணத்துவ யோகம் சொல்றோம்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காரு இப்ப சுக்ரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரனும் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு பாகியஸ்தானத்துக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போறதும் ஒரு நன்மை இருக்கு பொருளாதார ரீதியா நிறைய உயர்வுகளை சந்திக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் பிஸ்னஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல டெவலப்மெண்ட் அதாவது நீங்க எதிர்பார்க்காத வளர்ச்சி ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அந்த அந்த எதிர்பார்ப்புக்கும் மீறி நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதமா உங்களுக்கு இருக்குது புதுசா ஏதாவது நீங்க ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா அந்த ப்ராசஸ் தயவு செய்து தள்ளி போடாதீங்க ஆடி மாசத்துல ஸ்டார்ட் பண்ணுனா ஆடி போயிடும் அப்படிங்கறதெல்லாம் விட்டுருங்க எந்த ஒரு வாய்ப்புமே ஒரு டைம் தான் வரும் அதுக்கப்புறம் அதே மாதிரி வாய்ப்பு வருமான வராது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ரேரு சோ அதனால வரும்போதே கப்புனு பிடிச்சிருங்க செயல்படுத்துங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க அதாவது உங்களுக்கு பத்தாவது மாதம் தான் ஆடி மாதமாக இருக்குது உங்களுடைய ராசியிலேருந்து பத்தாவது இடம்னு வச்சுக்கோங்களேன் அதனால சூரியன் வரக்கூடிய அந்த ப பத்தாம் இடம்ங்கிறது ஆடி மாதமாக உங்களுக்கு இருக்கனால நல்ல டெவலப்பு தொழில் எல்லாமே நல்ல வளர்ச்சியை குறிக்கக்கூடியதாக இருக்குது அதனால் இந்த சூரியன் உங்களுக்கு திக்பலமாக இருக்கும்போதே தொழிலை நல்லா டெவலப் பண்ணுங்கள் அதுக்கு என்னென்ன முயற்சிகளை போடணுமோ அத்தனை முயற்சியுமே போடுங்க அதுக்கு உண்டான பலன்கள் கட்டாயம் உங்களுக்கு வந்து தீரும் ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காரு சேர்றாரு இல்லாம சுக்கரனும் சேர்றாரு அந்த குரு கூட சுக்கரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதி அப்ப குரு சுக்கரனும் சேர்றது வந்து ஒரு நல்ல இணைவு அதே மாதிரி கோச்சாரத்துல பன்னெண்டாம் இடத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் வராரு செவ்வாய் வந்து சனிய பாக்குறாரு இந்த கிரக சேர்க்கை வந்து பெருசா நல்லது கிடையாதுங்க உங்களுக்கு ஏழு குடைவர் அவர் தான் ரெண்டு ஏழு குடைவருங்க குடும்பத்துல அதனால சண்டை சச்சரவுகள் உங்களுடைய சுய ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கு அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது சம சப்தம பார்வை இருக்கு அப்படின்னா இந்த கோச்சாரத்துல சனி செவ்வாய் பார்க்குது ஒருவரை ஒருவர் சம சப்தமமாக பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இதனால என்னென்னா உங்களுக்கு மன உளைச்சலோ அல்லது பண ரீதியான பிரச்சனைகளோ வீட்டில் வந்து நிம்மதியின்மையை தான் கூடும் ஆனா தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்கு ஸோ அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மூட்டை கட்டி ஒதுக்கி வச்சுட்டு அப்புறமேல் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட யார் சண்டை போடுறாங்களோ அதாவது குடும்ப நபர்கள் அவங்க கிட்ட எடுத்து சொல்லி இந்த மாசம் வந்து ஜோசியர் சொல்லிருக்காங்க ரொம்ப நல்லா இருக்கு தொழிலும் உத்தியோகமும் அதனால நம்மளோட சண்டைய அடுத்த மாசம் வச்சுக்கலாம்னு சொல்லுங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்கள் போய் உங்களுடைய தொழிலையும் உத்தியோகத்தையும் செய்து கவனிங்க நல்ல காசு பணம் பார்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம் அதனால தான் நான் சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சிகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உங்களுக்கு வருமானம் அந்த உங்களோட முயற்சி பல மடங்காக உங்களை தேடி வந்து கட்டாயம் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை கொடுக்கும் அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கார் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இவ்வளோ நாளாக நீங்கள் செஞ்ச காட்டிலும் இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு போட்டு பின்பற்றப்படும் நிறைய விஷயங்கள் மாறும் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறி உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க மிக விரைவில் உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கூடுங்க இவ்வளோ நல்ல நிறைய காரிய தடைகள் இருந்திருக்கும் அந்த காரிய எல்லாம் நீங்கி காரியங்கள் சித்தியாகிறதுக்கு சித்தி விநாயகர் வழிபாடு பண்ணுங்க சித்தி விநாயகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ அத்தனை தடைகளுமே அகன்று காரியம் கை காரியம் சித்தியாகுங்க அதே மாதிரி பத்தாம் இடத்துல புதன் புதன் இருக்காரு ஒன்பது பன்னெண்டு கூடையவர் தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்கு பொதுவா பெண்கண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்டையோ அல்லது வந்து கணவர் கிட்டையோ வந்து என்ன செய்யணும் இன்ஃபர்மேஷனை சொல்லணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ வெளியில போய் நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்குன்னு ஒரு நபர் இருப்பாங்க அது அப்பா அம்மாவோ அல்லது கணவராகவோ இருக்கலாம் அவங்க கிட்ட மனசு விட்டு பேசுங்க குருவும் சுக்கரனும் கோச்சாரத்துல இணையக்கூடிய காலகட்டங்கள்ல பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய கேரக்டர் அசிங்கப்படுத்தி பேசுவாங்க நீங்க எவ்வளவு முயற்சி போட்டிருக்கீங்க உங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்க்காது சில பேர் அவங்க என்ன செய்வாங்க நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணா பேசலாங்கிற மாதிரி பேசுவாங்க கரெக்டா உங்க மனசை குத்தி கிழிக்கிறதுக்குன்னு வருவாங்க அவங்களுக்கு இடம் கொடுக்காம நீ என்ன வேணா பேசிக்கோ நான் என்னுடைய உத்தியோகத்திலையும் பிஸ்னஸ்லையும் தான் போக்கஸ்டா இருப்பேன்னு அவங்களுக்கு பதில் சொல்லாம சொல்லணும் நீங்க சரிங்களா உங்களுடைய விஷயங்களை மட்டும் போக்கஸ்டா இருங்க கட்டாயம் அவங்க அதே இடத்துல இருப்பாங்க நீங்கள் முன்னேறி உயர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது உறுதி குடும்ப நபர்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுங்க இல்லை என்னால் எக்ஸ்ட்ரீமாக நான் போயிட்டேன் அப்படின்னா அமைதியாக கடந்து செல்வது தான் உத்தமம் ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன முயற்சி பண்ணிருக்கீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு சக்சஸ் உறுதி செய்யப்பட்டதுங்க இந்த செவ்வாய் வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு இல்லையா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே அந்த டைமில் மட்டும் வண்டி வாகனங்களில் போகும்போது நிறுத்தி நிதானமாக போங்க ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் அந்த மின் சாதனங்கள் இயக்கும்போது ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் பாகுபாடு பேதங்கள் கிடையாது பொதுவாகவே துளாராசிக்காரங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை அதே மாதிரி மின் சாதனங்கள் இயக்கும்போது அடுப்படையில வேலை செய்யும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க சிறு ரத்த காயங்களோ ஒரு சிலருக்கு வந்து இந்த கர்ப்பபை சம்மந்தப்பட்டது ஒரு சர்ஜரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருங்க கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சேரும் போது பொதுவாக ஈஸ்வரனுக்கு வந்து மாலை போடணும் மாலை போட்டு வில்வத்தால மாலை போட்டு வேண்டிக்க இல்லைன்னா வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கங்க உங்களோட வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் கவலையே படாதீங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் நல்ல முன்னேற்றம் முன்னேற்றம் நல்ல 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 அபரிதமான ஒரு வளர்ச்சி பொதுவா துறையில் இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய வளர்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் உறுதி செய்யப்பட்டதா மாறும் கவலையே படாதீங்க மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது இருக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஒரு சிலருக்கு புத்தர பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க தெய்வ வழிபாடும் குருவோடைய வழிபாடும் பண்ண பண்ண உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் சக்சஸ் இருக்கும் இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல குருவும் சுக்கரனும் சேர்றாங்க இருபத்தி ஆறாம் தேதி அப்போ வந்து என்னென்னா குருநாதர் வழிபாடு குரு கிட்ட பிளஸ்ஸிங் வாங்குறது உங்களுக்குன்னு ஒரு ரோல் மாடல் வச்சிருப்பீங்களா அவங்க கிட்ட வந்து பிளஸ்ஸிங் வாங்குறது இதெல்லாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக குருவருள் இருக்கும்போது திருவருளும் கிடைக்கும் காசு பணமும் வரும் தெய்வத்துடைய அனுகிரகம் தெய்வ கடாட்சமும் கிடைக்குங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்